Praise the Lord. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற காரியம் என்னன்னா, சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தருடைய கண்கள் எப்பவுமே திறந்திருக்குமா? ஆமாங்க, பூமியில நம்ம வாழ்கிற இந்த நாட்களில் கர்த்தருக்கு நம்ம உண்மையாக இருந்தால் மட்டும் போதுங்க, அவருடைய கண்கள் எப்பவுமே நம்மை நோக்கி கொண்டு தாங்க இருக்கும். அவர் எல்லார் மேலும் இறங்குகிற தேவனாக இருக்கிறாருங்க. நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கறது இந்த உண்மையை தாங்க. உண்மையாக நம்ம இருந்தோன்னா நம்ம நீதிமான்களாக இருக்கிறோம். நம்ம வசனமும் சொல்லுகிறது, அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு நம்ம எல்லாம் நீதிமான்களாக இருக்கிறோன்னு. ஆமாங்க, அவருடைய பார்வையில் நம்ம நீதிமான்களாக இருக்கிறோன்னா நிச்சயமாக அந்த நீதிமானுக்குரிய வாழ்க்கை நம்ம வாழணுமா வாழக்கூடாதா? கண்டிப்பாங்க. ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறார் பாருங்க அழகா, அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேலே நோக்கமாக இருக்குதாம். பாருங்க, கீழே அதுலேயே பதினேழாம் வசனம், நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உபத்திரவத்தை கொடுக்கறது, பிரச்சனை, போராட்டம் எல்லாமே வரும். ஆனால் அவர் கைவிட மாட்டார். அவங்க கூப்பிடுதலுக்கு கேட்டு அவங்களுக்கு அப்படியே பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன்க நம்முடைய தேவன். நிச்சயமாங்க நாமளும் அவருடைய பார்வையில் நீதிமான்களாக இருக்கணும்னு தாங்க அவர் விரும்புகிறார். பாருங்க, ஆண்டவர் நம்மளை நீதிமான் ஆக்கிறதுக்காக அவருடைய ரத்தத்தையே நமக்காக கொடுத்துருக்கிறார். அப்போ நாமெல்லாம் அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக இருக்கிறோம் இல்லையா? அதனால நீதிமானுக்குரிய வாழ்க்கையை வாழ நம்ம பிரயாசப்படணுங்க. யார் பார்த்து வேதத்தில் நீதிமான்னு நிறைய பேரை பார்த்து ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் அவர் நீதிமான், விசுவாசத்தில் வல்லவர், பொறுமை எல்லாமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது விசுவாசித்து நம்பிக்கையோடு காத்திருந்தார். அவர் யாருங்க? ஆபிரகாமுங்க. அவரை போல ஒரு நீதிமான் யாருமே கிடையாதுங்க. நிச்சயமாங்க, எப்பேற்பட்ட மனுஷனாலையும் அவரை போல வாழவே முடியாதுங்க. ஆமாங்க, எல்லா சூழ்நிலையிலும் ரொம்ப பொறுமையாக இருந்தாருங்க ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை போல நாமளும் நம்ம வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்கிற வாழ்க்கை தாங்க அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறார். ஆமாங்க, ஆபிரகாமை குறித்து நம்ம எபிரேயரில் வாசித்தோம் அப்படின்னா அவர் விசுவாசத்தில் வல்லவராங்க. அப்போது எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அவருக்குள்ளே இருந்திருக்கும் பாருங்களேன். விசுவாசத்தில் வல்லவனானா அதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் உபத்திரவம், பிரச்சனை, போராட்டம், எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தருக்காக வாழ்கிற ஒரு மனுஷனா அவர் இருந்தாருங்க. எத்தனை நிந்தைகள், குழந்தைங்க இல்லைன்னா எவ்வளோ ஒரு கஷ்டம்னு குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வேதனை தெரியும். ஆனால் அவ்வளோ நிந்தைகளையும் எத்தனையோ அவமானங்களையும் பெற்றுக்கொண்ட அந்த மனுஷன் கர்த்தருடைய பார்வையில் உத்தமனா, நீதிமானா எல்லாமா இருந்து கர்த்தருக்கு பிரியமாக அவர் வாழ்ந்தாருங்க. அந்த ஆபிரகாமை போல விசுவாசமும் பொறுமையும் நமக்குள்ளேயும் இருந்துச்சுன்னா, உண்மையாக கர்த்தருக்காக நம்ம காத்திருந்தோன்னா நாமளும் நீதிமான்களாக இருக்கிறோம். நம்முடைய கூப்பிடுதலுக்கும் அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறாருங்க. அநேக துன்பம் வரலாம், பிரச்சனை வரலாம். இப்போல்லாம் பார்த்துட்ருக்கோம், எத்தனையோ ஊழியக்காரங்களை நிந்திக்கிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. நம்ம எவ்வளோ காரியங்கள் கிறிஸ்தவ சேனல்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு காரியம் போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் நிறைய பேர் உபத்திரவப்படுத்துகிறாங்கங்க. ஆனால் கர்த்தர் அவங்கள கைவிட மாட்டாங்க.
ப- பாருங்க, அவர் சொல்றார், இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால உன்னை சேர்த்துக் கொள்வேன்றார். நிச்சயமாங்க, அவருக்காக நம்ம படுற ஒவ்வொரு உபத்திரவத்திலையும் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவாருங்க. நிந்தைகளை சகிப்போம், போராட்டங்களை சகிப்போம், கர்த்தருக்காக உபத்திரவத்தை சந்திப்போம். ஆனால் எல்லாவற்றிலும் நமக்கு துணையாக இருந்து நடத்துவர் நம் தேவன் தாங்க. அதனால எது குறிச்சும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்க கூப்பிடுதலுக்கு அவருடைய கண்கள் திறந்திருக்கிறது, அவருடைய செவி கவனமாக இருக்குதுன்றதுல மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.